வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் மே மாதம் குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. இது வரைக்கும் மேச ராசிகளை சஞ்சரித்து வரக்கூடிய குரு இனி அங்கிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகி அங்கே ஒரு வருட காலம் சஞ்சரித்து வருவாங்க. ரிஷப ராசியில் குரு இருக்கும் பொழுது அங்கே இருந்து கன்னி, விருச்சிகம் மற்றும் மகர ராசிகளுக்கு குருவினுடைய பார்வை பலம் கிடைக்கப்பெறும். தவிர இந்த முறை குருவுக்கு ராகுவினுடைய மூன்றாம் பார்வையும் வருடத்தின் பிற்பகுதியில் சனியினுடைய பார்வையும் கிடைக்கப்பெறும். பொதுவான வகையில் இந்த குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான பலன்களை கொடுக்க வல்லது. குறிப்பாக காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல அடுத்து ஒரு வருட காலம் குருவினுடைய சஞ்சாரம் இருப்பதனால நாட்டினுடைய பொருளாதார வளம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். பொதுவான வகையிலேயே இந்த காசுபண சமாச்சாரங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இனி கொஞ்சம் அதிகமாக பேசப்படவும் செய்யும். தொழில்துறைகளில் நிறைய முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். புதிய புதிய தொழில்நுட்பங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக துறை சார்ந்த விஷயங்களும் இனி சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த யோக சாதனாக்கள், ஆத்மபலம் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக பேசப்படும். அறிவியல் தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். பொதுவான வகையிலேயே மக்களை பார்த்தோம்னா எதையுமே வெறுமனே நம்பாமல் ஆழ்ந்து சிந்தித்து செயலாற்றி வருவாங்க. இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அடங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். மக்களுடைய பேச்சு திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பேச்சுத்துறை சார்ந்த விஷயங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வருது. பட் இந்த சனியினுடைய பார்வை மற்றும் ராகுனுடைய பார்வைகள் கிடைக்கப்பெறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மக்களுக்கு சில இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். அதாவது பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது எதையும் எடுத்தோம் கூத்தோம் அப்படின்னு முடிக்க முடியாது. பார்த்து பக்குவமாக தான், அமைதியாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக குடும்பத்துக்குள்ளே இந்த வாய் நிதானம் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் கொஞ்சம் லூஸ் டாக் விட்டுடுவாங்க. அதனால் சின்ன சின்ன வார்த்தைகள் கூட குடும்பத்துக்குள்ளே பெரிய அளவில் மனஸ்தாபங்களை கொண்டு வரக்கூடும். படிங்க நல்ல விஷயம் என்னென்னா அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிர்காலத்தில் சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருக்கிறது இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்களில் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். விவசாயம் சார்ந்த விஷயங்கள் சற்று முன்னேற்றத்தோடு இருக்கும். கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலங்களில் ஏற்படும். எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. பட் சின்ன சின்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்படும்.
தங்கம் போன்ற ஆபரணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஏற்றத்தோடையே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுத்து வரும். அதாவது புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மருத்துவத்துறை, ஃபார்மா போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டோடு இருக்கும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போனாலும் கூட இந்த குருவினுடைய அமைப்பால் அந்த மாதிரியான சங்கடங்கள் குறைந்து ஒரு அமைதியான சூழலை வழிவகுத்து கொடுக்கும். இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசி மற்றும் லக்ன ரீதியாக இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பம். கும்பராசிக்கு இது வரைக்கும் மூன்றாம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு இனி அடுத்த ஒரு வருட காலத்திற்கு ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சரித்து வருவாங்க. பொதுவாகவே குரு கும்பராசிக்கு 2க்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. ஆகையினால் குருவானவர் ஸ்தான பலங்களின் அடிப்படையிலும் சரி, கிரகாதிபதி வகையிலும் சரி கும்பராசிக்கு சுப கிரகமாகவே கருதப்படுது. ஆகையினால் இந்த குருவினுடைய அமைப்பு கும்பராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பெரும்பான்மையான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக சுபஸ்தானங்களில் குரு வரும்பொழுது கும்பராசிக்காரங்களுக்கு அபரிவிதமான மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பார்க்க முடியும். அசுபஸ்தானங்களில் அமரும் பொழுது வளர்ச்சிகள் பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலும் கூட அதன் மூலமாக ஏற்படக்கூடிய சங்கடங்களை பெருமளவில் குறைப்பதற்கான வாய்ப்புகளை அது அமைத்து கொடுக்கும். எப்படி பார்த்தாலும் குருவானவர் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அந்த வகையில் குருவானவர் இனி அடுத்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல ஒரு வருட காலம் சஞ்சரித்து வரும். நான்காம் இடத்துல குரு வருவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான விஷயமாக ஜோதிடம் சொல்லும். இது வரைக்கும் மூன்றாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் குரு சஞ்சரித்து வந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனியானது கும்பராசிக்காரங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. பட் ராசி அதிபதியே கும்பத்துக்கு சனி தான். அந்த வகையில் ராசி அதிபதி ராசியில் இருக்காங்க அப்படிங்கிறது கூட எடுத்துக்கலாம். ஸோ ஒரு வகையில் பாசிட்டிவாகவும் ஒரு வகையில் நெகட்டிவாகவும் இந்த வருட கிரகங்கள் செயல்பட்டு கொண்டிருந்த இந்த காலகட்டங்களில், அதாவது கடந்த ஒரு வருட காலகட்டங்களில் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத வாழ்க்கையில் சில மாற்றங்கள், திருப்பங்கள் போன்ற விஷயங்கள் அமைந்திருக்கும். நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருந்த விஷயங்கள் கைகூடி வந்திருக்கும். ரொம்ப காலமாக அவங்களுடைய மனம் எதை தேடி கொண்டிருந்ததோ, எதை விரும்பி கொண்டிருந்ததோ அது சார்ந்த விஷயங்களில் அவங்களுக்குன்னு ஒரு மாற்றத்தை அது ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஒரு சிறு முயற்சியாவது அதற்கான விஷயங்களில் செயல்படுத்திட்டு வந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல மாற்றங்களை கடந்த ஒரு வருட காலம் கும்பராசிக்காரங்க பெற்று வந்திருப்பாங்க. பட் பிரச்சனை என்ன அப்படின்னா அது சுலபமாக இருந்ததா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்விக்குறி. பெரும்பாலான விஷயங்கள் பல விதமான சங்கடங்களோடும் மன சஞ்சலத்தோடும் தான் இருந்து வந்திருக்கும். தலைக்கு வந்து தலைப்பாகோடு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பூதாகரமான விஷயங்களாக சில பிரச்சனைகள் மாறி பிறகு அது அவங்களுடைய கண்ட்ரோலில் வர ஆரம்பிச்சிருக்கும். முடிவுகள் அவங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் அதற்காக அவங்க செய்து வந்த விஷயங்கள், காரியங்கள் பெரும்பாடாய் படுத்தி எடுத்திருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. குறிப்பாக மன ரீதியான சஞ்சலங்கள் அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதிகம். பட் இருந்தாலும் அவங்களுடைய தேவைகளின் அடிப்படையில் சில மாற்றங்கள் ஏற்பட்டதை நினைத்து அவங்க மன சந்தோஷம் அடைஞ்சிருப்பாங்க. இப்படி தான் கும்பராசிக்காரங்களுக்கு சமீப காலமாக வாழ்க்கையில் ஒரு பக்கம் சில சங்கடங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிற இருந்தாலும் கூட மறுபக்கம் அதை சமாளித்து சிறப்பு பெறக்கூடிய அமைப்புகளையும் இந்த கிரக அமைப்புகள் கொடுத்து வந்தது. அதற்கு முக்கிய காரணமாக இருந்தது பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்த குரு தான் உங்களுக்கான தைரியத்தையும் வீரியத்தையும் கொடுத்து கொண்டு வந்தது. இப்போ அப்படிப்பட்ட குரு உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் குருனுடைய அமைப்பு அடுத்த ஒரு வருட காலம் செயல்படும். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நான்காம் இடத்துல குருனுடைய அமைப்பு அப்படிங்கிறது எப்போவுமே சிறப்பாக செயல்படக்கூடியது. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது மற்ற எல்லா ராசிகளையும் விட கும்பராசிக்காரங்களுக்கு தான் ரொம்பவும் சிறப்பான அமைப்பை கொடுக்குது. பட் இருந்தாலுமே இன்னொரு விஷயத்தையும் கவனம் வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் ஜென்மச்சனியானது உங்களுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஆல்ரெடி கும்பராசிக்காரங்களுக்கு சனியினுடைய அமைப்பு ஒரு பக்கம் பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் செயல்படுது. ஏன்னா ஜென்மச்சனி அப்படிங்கிறது ஒரு பக்கம் நெகட்டிவான விஷயமா இருந்தாலும் சனியானவர் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்த நிலைகளை தான் அது கொடுத்துக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இந்த குருவனுடைய அமைப்பு உங்களுக்கு கூடுதல் சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ ஆகையினால் இந்த நான்காம் இடத்துல வரக்கூடிய குருவால் அபரிவிதமான வளர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கலைன்னா கூட முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை கும்பராசிக்காரங்க கண்டிப்பாக பார்த்துட்டு வருவாங்க. குறிப்பாக அவங்க அவங்களுடைய வயது தேவைகளுக்கு ஏற்ப வாழ்க்கை நிலை ஒரு படி உயர்வதை பார்க்க முடியும். இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள உங்களுடைய நீண்ட நாள் தேடல்கள் பலிதமாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் கைகூடுவதற்கான காலகட்டமாக இது அமையும். குறிப்பாக கும்பராசிக்காரங்க, கும்ப லக்னக்காரங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் குடும்ப விஷயங்கள், காரியங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்பவுமே சிறப்பான நிலையை அமைத்து கொடுக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்பத்துக்குள்ள நிறைய முன்னேற்றம் தரக்கூடிய மாற்றங்களை பார்க்க முடியும். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒற்றுமையை பார்க்க முடியும். குடும்ப உறவுகளுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிக்கும். பொருளாதார ரீதியாக இந்த கும்பராசிக்காரங்க இந்த ஏழரைச்சனி ஆரம்பிச்சதுலேருந்து பெரும் பிரச்சனையாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்குது. எப்படியோ அதை அப்படி இப்படின்னு சமாளிச்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. பட் இப்போ வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுடைய பொருளாதார நிலையில் நல்ல மாற்றங்களையும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். ஏதாவது ஒரு வகையில் உங்கள் கைக்கு பொருள் வரவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. குறிப்பாக சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள், வாகன ரீதியான விஷயங்கள் அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல சுமூகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு இந்த வீடு, மனை, பூமி, வாகன யோகங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். நிறைய பேர் வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, வாகனங்கள் வாங்குவது போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபட்டு வருவீங்க. ரொம்ப நாளாக இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அந்த வேலைகள் முழுவதான பார்க்க முடியும். நிறைய பேருக்கு சொத்து சுகங்கள் வகையில் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படிங்கிற குழப்பங்கள் இருக்கும். சில இடமாற்றங்கள் செய்யலாமா அப்படிங்கிற குழப்பங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் தெளிவு பெற்று சில முடிவுகளுக்கு வர ஆரம்பிப்பீங்க. அதை செயல்படுத்தவும் ஆரம்பிப்பீங்க. அந்த செயல்பாடுகள் உங்களுக்கு பூரணமாக சாதகமான அமைப்போடு வேலை செய்யவும் செய்யும். இந்த சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள், வாகன ரீதியான எல்லா விஷயங்களுமே கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. தவிர தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பு பெறுவதை பார்க்க முடியும். கடந்த சில வருடங்களாகவே இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு மாதிரியான இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து இப்போ சமீப காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து வெளிவர ஆரம்பிச்சிருக்கீங்க. ஒரு பக்கம் ஜென்மச்சனி ஆரம்பிச்சதுலேருந்து உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலை, தேவையில்லாத அலைச்சலுக்கு டென்ஷன் தரக்கூடிய விஷயங்களை கொடுத்து கொண்டு வந்திருக்கும். பட் அதெல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வந்து இருப்பீங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பார்க்க முடியும். சிலர் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் வேலை விஷயங்களை ஈடுபட்டு வருவீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். நிறைய பேருக்கு புதிய தொழில் கிளைகள் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா புதிய வேலை வாய்ப்புகள், இல்லைன்னா வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் சாதகமாக அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலைகள் மூலமாக வருமானம் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இப்படி தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு திருப்திகரமான மாற்றங்களை இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்க முடியும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் எல்லா வகையிலுமே சுகம் பெறக்கூடிய அமைப்புகளை கொடுக்குது. குடும்பத்துக்குள்ளே மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக மனச்சுமைகளாகவும் மனக்கசப்புகளாகவும் இருந்து வந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அல்லது குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்கள் கூட இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களும் மாறுதல் தரக்கூடிய விஷயங்களும் கொடுத்து வருவதை பார்க்க முடியும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் மட்டுமில்லை, குடும்ப உறவுகளுக்குள்ள கூட நிறைய மாற்றங்களை நல்ல விதத்தில் உங்களால் உணர முடியும். பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே கூட உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமான அமைப்புகளை வேலை செய்யுது. குறிப்பாக சுய ஜாதகங்களில் உங்களுக்கு புத்திரதோஷம், இந்த திருமண தோஷம் போன்ற விஷயங்கள் எல்லாமே இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உங்களுடைய குறைகள் தீர்க்கப்பட்டு உங்களுக்கான நிவர்த்திகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்காங்க. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், காரியங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் ரொம்பவுமே சிறப்பாக செயல்படுது. சுய ஜாதகத்தில் அதற்கு ஏதாவது ஒரு குற்றம் குறைகள் இருந்தாலும் கூட அதற்குண்டான நிவர்த்திகளை இந்த காலகட்டங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம்.
மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பு பெற்றதாக அமையுது. மாணவர்களுடைய நிலை உயர்வதை பார்க்க முடியும். கடந்த சில வருடங்களாகவே மாணவர்களுடைய நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமாக இருந்து வந்திருப்பாங்க. காரணம், இந்த ஏழரை சனியானது மாணவர்களுடைய மனநிலையில் கொஞ்சம் குழப்பங்களையும் தடுமாற்றங்களையும் ஏற்படுத்தி வந்திருக்கும். அந்த வகையில் இப்போ சமீப காலமாக குருவினுடைய அமைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சாதகமாக வந்துருக்கக்கூடிய நிலைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த படிப்பு, விளையாட்டு, வித்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை பார்த்துட்டு வருவாங்க. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மாணவர்களுடைய நிலை அப்படிங்கிறது நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை பார்க்க முடியும். ஒரு படி உயர்ந்திருப்பதை அவங்களால உணர முடியும். கடினமான விஷயங்களை கூட சுலபமாக முடித்து காட்டக்கூடிய ஆற்றல் மாணவர்களுக்கு ஏற்படும். எழுத்து தேர்வு போன்ற விஷயங்களில் கூட கும்பராசிக்காரர்களுக்கு சில சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. ஸோ நிறைய பேர் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் இல்லைன்னா வேறு ஏதாவது எலிஜிபிலிட்டி டெஸ்ட் போன்ற விஷயங்கள்லாம் எழுதிட்டு வருவாங்க. அதற்கெல்லாமே கூட ஒரு சாதகமான ரிசல்ட்டை இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கே பார்த்திங்கன்னா இந்த கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அனைத்து வகையிலுமே ஒரு சாதகமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. தவிர உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு சுமூகமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு எல்லாருக்கிட்டையுமே ஒரு இணக்கமான சூழல் அப்படிங்கிறது ஏற்படும். பட் இருந்தாலுமே கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி இருக்கிறதுனால ஒரு சிலர் கொஞ்சம் முரண்பட்ட தன்மையோடு தான் செயல்பட்டுட்டு வருவாங்க. கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள், போட்டா போட்டி சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் அந்த விஷயங்கள்லாம் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பெரிதுபடுத்தாமல் அமைதியாக இருக்கும் பட்சத்தில் எல்லாருக்கிட்டேயுமே ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களால் பெற முடியும். ஆனால் சனியானது அதற்குண்டான விஷயங்களை இங்கே உட்கார்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ சின்ன சின்ன கான்ட்ரவர்சியான விஷயங்கள் உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இருக்கத்தான் செய்யுது. பட் இருந்தாலும் சாதகஸ்தானங்களில் குரு இருக்கும் பொழுது அந்த மாதிரியான குற்றம் குறைகள் கூட உங்களுக்கு பெரிதாக பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஸோ எதிரிகளை கூட நண்பர்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உருவாகும். ஸோ அதற்குண்டான வகையில் நீங்களும் செயல்படும் பொழுது அதற்குண்டான நல்ல மாற்றங்களை உங்களால் பார்க்க முடியும். ஸோ ஓவராலாகவே இந்த குரு பெயர்ச்சியானது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து வகையிலுமே சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கான காலகட்டமாக இருக்கும். எந்த அளவுக்கு கும்பராசிக்காரங்க சிரத்தையோடு முயற்சி செஞ்சுக்கிட்டு வர்றீங்களோ அந்த அளவுக்கு வாழ்வில் முன்னேற்றங்களை அவங்கவுங்களுடைய நிலைகளுக்கு தகுந்த மாதிரி பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.